ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா teddy bar soap பற்றின ஒரு ரிவ்யூ தான் பார்க்க போகிறீங்க. இங்கே வாங்க, இந்த சோப் வந்து எப்படி எப்படிலாம் யூஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முன்னாடி இந்த teddy bar சோப்புனை பற்றிய டீட்டெயில்ஸ் வந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரிஜினல். அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து இது எப்படி எப்படிலாம் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. Step one, step two, step three, step ஃபோர்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய ஐடி எல்லாமே கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்து இன்ட்ரொடக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. குழந்தைங்களுக்கு வந்து இது எப்படிலாம் யூஸ் பண்ணணும், இதுலேருந்து என்னென்னலாம் கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இதோடைய ப்ரைஸ் டீட்டெயில் வந்து பார்த்தோன்னா இதோடைய ப்ரைஸ் வந்து என்னென்னா ஒன் டபுள் நைன் வந்து டூ ஹண்ட்ரடுக்கு வந்து வாங்கிது. இது வந்து என்னுடைய குழந்தைக்கு வந்து நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். என்னுடைய குழந்தை வந்து ரொம்ப வந்து கலராகவே இருக்கிறா. நான் வந்து இதுக்கு முன்னாடி ஹிமாலயா தான் வந்து ஒரு ஃபோர் மந்த்தாக யூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ வந்து ஒரு டூ மந்த்தாக இந்த teddy bar soap வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து என்னுடைய குழந்தைக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுக்குது. நீங்களும் ஹிமாலயா யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த teddy bar soap வந்து யூஸ் பண்ணலாம், ஒன்றுமே ஆகாது. இதுக்கப்புறம் இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே வந்து ஒரு ஸ்டாண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே நம்மளுடைய சோப் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து கொஞ்சம் க்ரீமியாக டெக்ஸ்சராக வந்து இருக்கும். ஸோ வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு சோப் வாங்குற மாதிரி இருக்கும். இது வந்து அவ்வளோ சீக்கிரமாக தீர்ந்துடும். நீங்கள் குழந்தைக்கு வந்து யூஸ் பண்ணுற விதத்தை பொறுத்து இருக்குது. நான்லாம் ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் டூ டைம் குளிக்க வைக்கிறனால எனக்கு வந்து ஒரு மாதத்துக்கு இந்த சோப் வந்து கரெக்டாக இருக்குது. நான் மறு மாதத்துக்கு இன்னொரு சோப் வாங்கி மாதத்துக்கு வந்து இன்னொரு சோப் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சோப் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. என்னுடைய குழந்தையோட ஸ்கின்னையுமே வந்து நல்லாவே வந்து வச்சிருந்துச்சி. இந்த சோப் வந்து ட்ரை ஸ்கின் இருக்க குழந்தைகளுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. என்னுடைய குழந்தைக்கு நான் வந்து ட்ரை ஸ்கின்லாம் இல்லை. ஸோ வந்து என்னுடைய குழந்தைக்கு இந்த சோப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.